So annoying. வரையில அப்படியே பாஞ்சு நிக்குது.
வணக்கம் நண்பா. இதுக்கெல்லாம் நான் ஒரு வீடியோ போடணுமா அப்படின்னு தான் வந்து எனக்கே வந்து யோசிக்க தோணுது. என்ன விஷயம் அப்படின்னா வந்து ரொம்ப ஒரு கேவலமான ஒரு ஒர்ஸ்டான, கேட்குறதுக்கு வந்து நாக்கு கூசுற, நாக்கு கிடையாது காது கூசுற விஷயம் அப்படின்றது வந்து Soundharya வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை கூட வந்து பேசுகிறாங்க. இவ்வளோ டீசெண்டாக இருக்காங்க, ஆனால் இவ்வளோ பச்சை பச்சையாக இவ்வளோ கேவலமாக அருவருப்பான விஷயங்களை வந்து பொதுவெளியில் எப்படி பேசிகிட்டு இருக்காங்களே அப்படின்றத வந்து எல்லாரும் வந்து லைவ் பார்த்துட்டு இருந்த எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். என்ன விஷயம் அப்படின்னா வந்து Soundharya வந்து டாய்லெட்டில் வந்து கக்கா இருந்துட்டு இருந்தாங்களாம். ஸோ கக்கா பாதியிலே போயிட்டு இருக்கும்போது வந்து இது அப்படியே வெளியே சொல்கிறாங்க. அதுதான் வந்து கேவலமாக இருக்குது கேட்குறதையே. நான் ஒரு மாதிரி கன்றாவே இருக்குது. என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து பாத்ரூமில் உட்காந்துட்டு போயிட்டு இருந்தேன், பாதி வந்துடுச்சு. பாதி வந்துட்டு இருக்கும்போது வந்து யாரோ ரெண்டு பேர் கதவை தட்டிகிட்டு இருக்காங்க. கதவை தட்டிட்டு இருக்கும்போது வந்து எனக்கு பாதி வந்துடுச்சு, ஆனால் மீதி வரலை. நான் வந்து என்ன பண்ணுறதே தெரியாமல் வந்து வெளியே வந்துட்டேன் அப்படின்னு வந்து விஷால் வந்து அவர் தான் அந்த வாரத்தோட கேப்டனு, அவர்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. கம்ப்ளைண்ட், நான் உள்ள மாதிரி பாத்ரூம் போயிட்டு இருக்கேன், உள்ள தட்டிட்டு இருக்காங்க, அது யார் தட்டினாங்கன்னு தெரியல, அது ஃபன்னுக்கு தட்டினாங்களான்னு தெரியல. அது சொன்னது ஏதோ கம்ப்ளைண்ட்டாக வந்து சொன்னால் கூட பரவாயில்ல, ஒரு சீரியஸாக சிரிச்சுக்கிட்டே ஃபன் பண்ணிக்கிட்டு இதை வந்து சொல்கிறாங்க. பாதியிலே போயிட்டு இருக்கும்போது வந்து ஏதோ ஒரு பெரிய இன்பம் அப்படின்றது வந்து ஏதோ பாதியில் தடைப்பட்ட மாதிரி இருக்குது. எனக்கு இருக்க ஒரே ஒரு சந்தோஷன்றது இந்த பாத்ரூம் போகிறது, அதுலேயும் வந்து அந்த பாதி போயிட்டு இருக்கும்போது வந்து இது மாதிரி பண்ணுறாங்களே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அங்கே இருந்த நிறைய பேரோட மூஞ்சே மாறி போச்சு, என்ன இவ்வளோ கேவலமாக கன்றாவியாக இவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. அது போதாதுன்னு வந்து பவித்ரா ஒன்று சொல்கிறாங்க, யார் வந்து தட்டினாங்கன்னு தெரியல, ஹவுஸ்மேட்ஸ் எல்லாத்தையும் தட்ட விடுவோம், நீங்கள் உள்ளே இருங்க, யார் தட்டுறது வந்து முன்னாடி தட்டினது மாதிரி அந்த வடிவேல் காமெடியில் வர மாதிரி தான் தலையில் கொட்டினது தெரியாது சொல்லிட்டு எல்லாத்தையும் கொட்டை விட்டு யார் கண்டுபிடிங்கன்ற மாதிரி வந்து தட்டை விட்டு யார் வந்து சவுண்டு அதே மாதிரி வருதோ நீங்கள் கண்டுபிடிங்க அப்படின்ற மாதிரி இன்னொருத்தவங்க வந்து சொல்கிறாங்க. ஜெஃப்ரின்னு நினைக்கிறேன், கீழே படுக்கு போட்டு சவு சவுந்தோட வயிற்று மேலே மிதிச்சா உள்ளே இருக்க பாதியும் வெளியே வந்துடும் அப்படின்ற மாதிரியும் வந்து இன்னும் எவ்வளோ கேவலமாக பேச முடியுமோ அப்படிலாம் வந்து ஃபன் பண்ணுறேன் அப்படின்ட்டு வந்து ரொம்ப கேட்குறதுக்கே இந்த வீடியோ போடணுமானே இருந்துச்சு. ஆனால் வந்து ரொம்ப ஒர்ஸ்டான ஒரு வீடியோவாக அது சவுண்ட் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இவ்வளோ ஒரு ஒரு ஒர்ஸ்ட்டாக இவ்வளோ ஒரு அருவருப்பான விஷயங்களை வந்து ஒருத்தவங்களால் பேச முடியும்னா அது Soundharya தான் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதெல்லாம் வந்து ஒரு க்யூட்டுன்னு பேசுகிறாங்களா, பார்க்குறதுக்கு டீசெண்டாக அப்படிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இப்படிலாம் வந்து பேசுவாங்களான்னு வந்து தெரியல. இதுக்கப்புறம் தான் வந்து raanav டாஸ்க்கு அந்த அடிப்பட்ட விஷயம் அதெல்லாம் வந்து வரும். அதெல்லாம் நான் பார்த்துட்டு லைவில் என்ன நடக்குதுன்றதை நான் அப்டேட் பண்ணுறேன். இது போல் வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.